இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் என் அன்பான சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். மத்தேயு மூணு எட்டு, மனம் திரும்புதற்கேற்ற கனிகளை கொடுங்கள். அது என்ன என்பதை பார்க்கலாம். மத்தேயு பதினாலு இருபத்தி நாலு, இயேசு சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். நம்முடைய பழைய பாவ வாழ்க்கைகள் வந்து விட்டு மாம்சத்துக்குரிய வாழ்க்கையை விட்டு இயேசப்பா சொன்ன கட்டளைகளின்படி கீழ்ப்படிந்து வாழ்பவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் பதினாலு இருபத்தி நாலு, என் கற்பனைகளை கைக்கொண்டு பெற்றுக்கொண்டு அவைகளை கைக்கொள்கிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான், அப்பொழுது நானும் பிதாவும் வந்து வாசம் பண்ணுவோம், அவர்களை வழிநடத்துவோம் என்றெல்லாம் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அதன்படி நம்ம வாழக்கூடியதாக நம்மளை மாற்று மாற்றுவார். அப்போதான் மத்தேயு ஏழு பதினேழு, நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமாக கெட்ட கனிகளை கொடுக்கும். அப்போ நல்ல மரமாக மாறுவது எப்படின்னா அவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது தான் நல்ல மரமாக வாழ்ந்து கனிகளை கொடுக்க முடியும். மத்தேயு ஏழு பதினேழு, நல்ல கனி கொடாத மரமெல்லாம் அக்கினியிலே போடப்படும். அதான் உலகத்தின் முடிவில் உலகத்தின் அழிவு, மாமிசமான வாழ்க்கையெல்லாம் அழிந்து போயிரும்ன்றது அதில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு நாலு இருபது, அதே மத்தேயு பதிமூன்று இருபத்தி மூன்று படித்தீங்கன்னா வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று முப்பது, ஒன்று அறுபது, ஒன்று நூறுமாக பலன் கொடுக்கிறவர்கள் இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். அப்போ நல்ல நிலம்ன்றது உலகம், விதைக்கிறவர் இயேசு. அந்த ந நல்ல விதைகள் ராஜ்யத்தின் புத்திரர்கள், அதுதான் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதையே மத்தேயு பதிமூன்று டு நீங்கள் பதிமூன்றில் முப்பத்தேழு டு நாற்பது படித்தால் அதில் விவரமாக இருக்கிறது. மத்தேயு பதிமூன்று நாற்பது, களைகளை சேர்த்து அக்கினியில் சுட்டரிக்கிறது போல இவ்வுலகத்தின் முடிவில் நடக்கப்படும். அதுதான் நல்ல கனிகள் எல்லாம் நல்ல கனி கொடுக்கிற மரங்கள் இருக்கப்படும், கொடுக்கப்படாத மரங்கள்லாம் அழிக்கப்படும் என்றது அதன் தான் அதனுடைய விவரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. கலாத்தியர் ஆறு எட்டு, தன் தன் மாம்சத்துக்கண்டு விதைக்கிறவன் மாம்சத்தை மாம்சத்தின் அழிவை அறுப்பான், ஆவிக்கன்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். இதுதான் அந்த கனிகள். அதே ரோமர் பதினாலு பதினேழு, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் இல்லை, அது நீதியும் சமாதானமும் ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாயிருக்கிறது. எபிரேயர் ரெண்டு பதினாலு டு பதினெட்டு படித்து பாருங்க. ஜீவ காலமெல்லாம் மரண பயணத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்களை விடுதலையாக்கும்படி அப்படி பண்ணார். சிலுவையில் மரித்து உயிர்த்தது இந்த மறு மறு மறுபிறப்பு ஞானஸ்தானம் எடுக்கிறத பற்றி அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் அந்த ஜீவகாலம், இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷமே. லூக்கா ஒன்பது ஒன்று, அவர் தம்முடைய பன்னிரண்டு சீடர்களை அழைத்து சகல பிசாசுகளை துரத்தவும் வியாதிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு வல்லமையும் அதிகாரமும் கொடுத்து, லூக்கா ஒன்பது ரெண்டு, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கவும் பிணியான்களை சொஸ்தமாக்கவும் அவர்களை அனுப்பினார். இதுதான் அந்த கனி கொடுத்தலை பற்றி சொல்லப்படுகிறது. அவர்கள் அவர்கள் புறப்பட்டு போய் கிராமங்கள் தோறும் திரிந்து எங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து பிணியாள்களை குணமாக்கினார்கள். மார்க்கு பதினாறு பதினஞ்சு, பின்பு அவர்கள் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும், அதே தான் திருப்பி சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க்கு பதினாறு, அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்கள் வசனத்தை உறுதிப்படுத்தினார். இதுதான் அந்த கனி கொடுக்கும் வாழ்க்கை. அதில் முக்கியமாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னா, யோவான் மூன்று மூன்று, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று.